So Bigg Boss season eight night லைவ்ல நடந்த சில சம்பவங்கள். குறிப்பாக பாய்ஸ் டீம் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. கேர்ள்ஸை வச்சு செஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை வகுக்கிறோம், போட்டு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான திட்டங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஸோ இந்த திட்டம் தான் நான் எக்ஸிக்யூட் பண்ண போறேன்ற மாதிரி முத்துக்குமார் பாய்ஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கார். அந்த கான்ஃபிடென்ட்டை பற்றி பேச போகிறோம். இன்னொரு பக்கம் பெண்கள் அணி முத்துக்குமார் கிட்ட உஷாரா இருக்கணும், அவன் வேற மாதிரி ஏதோ செய்ய செய்யறான்டா உஷாராயிரணுன்ற மாதிரி பெண்கள் டீமும் ஒரு பக்கம் பயங்கர உஷாராகிறாங்க. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. நம்பர் ஒன், ஸோ நேற்று அந்த ஒரு சால்ட் மேட்டரில் ஸோ பெண்கள் வந்து ஒரு அழகான ஒரு யுக்தியை பயன்படுத்தி ஸோ ஒரு மாஸ்டர் மூவ் பண்ணிட்டாங்கன்றதான் சொல்லும். ஏன்னா சால்ட்டு நீங்கள் கொடுக்கணும்னா எங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது. ஏன்னா பெண்கள்கிட்ட அட்வான்டேஜே இல்லை, அவங்க கிட்ட இருந்தது கன்ஃபெஷன் ரூமும் இன்னொரு பக்கம் லிவிங் ஏரியா. அதை பேஸ் பண்ணி எந்த ஒரு அட்வான்டேஜுமே அவங்களால பெற முடியாதுன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ கையில் கிடைச்ச உப்பை வச்சு நம்ம என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உப்பை தரவே இல்லை. அதை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா பல முயற்சிகள். அது டிஸ்கஷன் வந்து லைவ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போச்சு லைவ்ல. நமக்கு எபிசோட்ல வந்து ஸோ இங்கே கட் பண்ணி அடுத்த விஷயம்ல ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, அளவு தான் கொடுப்போம் இதெல்லாம் ட்ரை பண்ணாங்க, எதுவுமே சரிப்பட்டு வரல. அடுத்து என்ன பண்றாங்கன்னா அந்த உப்பை நாங்கள் ஒரு பாக்கெட் தந்துடுறோம், ஆனால் தண்ணி குடிக்கிறதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே நீங்கள் வைக்கக்கூடாது. நூற்றி ஆறு நாள் தண்ணிக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கவே கூடாது. நாங்கள் தோன்றப்ப வந்து தண்ணியை பிடிப்போம், போவோம், செல்வோம், போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ தண்ணி is the basic need. தண்ணி வந்து எல்லாருக்குமே தேவையான விஷயம். அது எல்லா வாட்டியும் பர்மிஷன் கேட்டுகிட்டே இருக்க முடியாது அப்படின்றதுக்காக ஸோ இந்த ஒரு ரூலை போட்டிருக்காங்க. குறிப்பாக ரவீந்தர் கிட்ட இருந்த பவரை பறிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி முடக்கிட்டாங்க. ஸோ ரவீந்தர் கிட்ட இருந்த ஒரு பவர் அப்படியே முடக்கிட்டாங்க. இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பாயிண்ட்ல அர்ணவ் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐம்பது டேக்க வேணா நம்ம ஐம்பது டேஸ் ரெடியூஸ் பண்ணிட்டு பாதி உப்பு பாட்டு வாங்கிக்கலாமா, பாதி வாங்கிக்கலான்ற ஜோனுக்கு போயிட்டு பல விவாதங்களுக்கு அப்புறம் இது ஒரு முடிவு எடுப்படுது. ஆனா அதுல ஒரே ஒரு பாயிண்ட் தெள்ள தெளிவா ரவீந்தர் அவர் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணிட்டார். என்னன்னா அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து தண்ணிக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணல. ஸோ நீங்க என்னைக்காவது ரூலை பிரேக் பண்ணிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணினா தண்ணிக்காக மட்டும்தான் வரணும், அதுக்கு வேற எதனா தண்ணி தண்ணிக்காகன்ற பேர்ல மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னா நான் அந்த நேரம் பார்த்து நான் என்ன சொல்றேனோ அதை செய்யணும், நான் செய்ய நான் சொல்றதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணுன்ற ஒரு ரூலையுமே போடுறாரு. இது வந்து பெண்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க ரூலை ஃபாலோ பண்ணி நடந்தா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா ரவீந்தர் முத நாள் வச்ச சம்பவமே இன்ன வரையுமே மிகப்பெரிய பேச்சு பொருள் ஆயிட்டு இருக்கு, விவாதம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணீங்கன்னா எப்படா சான்ஸ் கிடைக்கும்ன்ற மாதிரி ஆல்ரெடி பாய்ஸ் காத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பாயிண்ட்டை கேட்ச் பண்ணி உங்களை டேரக்டா காலி பண்ணிடுவாங்க, வச்சு செஞ்சிருவாங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. ஓகே, இது ஒரு பக்கம் டைமுக்காக காத்துட்டு இருக்காங்க, இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் தீபக் வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு.
அட பாவிங்களா, என்னடா நம்ம கிட்ட இருந்த ஒவ்வொரு விஷயத்துமா பெண்கள் அடிச்சு தூக்குறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறோம், நாலுல இருந்து வந்து உள்ள வந்து அவங்க வெளியே போறதுக்குள்ள நம்ம பல விஷயங்கள் பண்ண வைக்கிறோம், ஸோ எல்லாத்தையுமே நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்னஸ் ஆக்கணுன்ற மாதிரி தீபக் இத்தனை நாளா வந்து ஹலோ எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கியா, சூப்பர் அப்படின்ற தீபக் நாளையிலிருந்து வச்சு செய்யறோம் புரிதா அப்படின்ற மாதிரி ஒரு காம் மோட்ல இருந்து வயலண்ட் மோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனா தான் தீபக் இப்ப மாறி இருக்காரு. குறிப்பா வந்து அந்த உள்ள வந்துட்டு வெளியே போகக்கூடாது, இது பண்றதுக்கெல்லாம் ஒரு சில ஆக்டிவிட்டி பண்ணணும், என்னெல்லாம் வச்சு செய்யலான்ற மாதிரி தீபக்கோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஹெவியா இருக்க போகுதுன்ற மாதிரி இன்ட்ட ஜாக்லின் கிட்டே கொடுத்துட்டாரு. ஜாக்லின் வந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாலு தான் நாலு நாள் தான் அங்க சாஃப்ட் மோடு, அடுத்து வைலண்ட் மோட்ல வரம் பாருன்ற மாதிரி ஜாஸ்மின் ஜாக்லினுக்கு தக் லைஃப்லாம் கொடுத்த மொமெண்ட்டை பார்க்க முடியுது. இந்த ஒரு டிபேட்ல என்ன நடக்குதுன்னா, முத்துக்குமார் வந்து தீபக் பாய்ஸுக்கு எதிராகவே வந்து ஒரு சில பாயிண்ட்லாம் ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தீபக் வந்து அப்செட் ஆயிட்டாரு. முத்துக்குமார் நமக்கு எதிராகவே திருந்தி மாறிட்டானா, நம்ம நம்ம டீமுக்காக தான் அவன் கேம் பிளே பண்ணுவான்னு நம்ம அவனை அவன் அங்க அமுச்சு வச்சோம், அவன் என்ன பண்றான்னா நமக்கு எதிராகவே கேள்வி கேட்கறான், நமக்கு எதிராகவே வச்சு செய்யறான், இது நமக்கு ஆபத்தாச்சே அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபீல் பண்றாரு தீபக். இன்னொரு பக்கம் ஜாஸ்மின் இது ஜாக்லின் என்ன பண்றாங்க, முத்துக்குமார் டிசிஷன் நம்ம பேசுற இடத்துல உள்ள வரக்கூடாதுன்றத தெள்ள தெளிவா மற்ற கேர்ள்ஸோட ஒப்பீனியன் எடுத்துட்டார். ஸோ இப்படி நடந்ததா தீபக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்ட உடனே உடனே முத்துக்குமாரை கூப்பிடுங்க, ஸோ ஸ்மோக்கிங் ரூம் போய் ரகசியம் பேசலாம் அப்படின்ற மாதிரி ஸ்மோக்கிங் ரூமை போயிட்டு ஒரு பல சார் ரகசியங்கள்லாம் பேசுறாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா முத்துக்குமார், நான் வந்து ஆண்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வராத கேம் பிளே தான் விளையாட போறேன், பெண்களுக்கு சப்போர்ட்டாகவும் விளையாட போறேன், உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் விளையாட போறேன். ஆனா நான் சப்போர்ட் பண்றது உங்க நான் உங்களுக்கு எதிராக விளையாடினாலுமே உங்களுக்கு பாதிப்பு வராத மாதிரி தான் விளையாட போறேன். ஆனா முழுக்க முழுக்க உங்களுக்கான சப்போர்ட் தான் நான் கொடுக்க போறேன். ஏன்னா பெண்களும் என்ன நம்பணும் இல்லையா, ஆல்ரெடி அவங்க என் மேல சந்தேகப்பட்டுட்டாங்க, என்ன வந்து ஒருத்தருமே நம்பல, சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நம்ம சண்டை போடுற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதான் நல்லா இருக்கும், நீங்களும் எனக்கு எதிராக பயங்கரமா வந்து சண்டை போடுங்கன்னும் போது கானா ஜெஃபி சத்யாலாம் வந்து சண்டை போடுறோம், நாங்க ரெடியா இருக்கோம் பாஸ், நாங்க ரெடி, எப்பன்னு மட்டும் சொல்லுங்க, ஃபைட்டுக்கு தயாராயிருவோம் அப்படின்ற மாதிரி. இது வரைக்கும் கண்டென்ட்டுக்கும் தயாரான மாதிரி தெரியல, பிபிக்கும் தயாரான மாதிரி தெரியல. ஸோ நாங்க ரெடி ஃபயர் ஆயிடுறோம் அப்படின்ற மாதிரி பேச்சு மட்டும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு திட்டம் போடுறாங்க. அதுல வந்து நீங்க வந்து பவித்ரா கூட அடிக்கடி வந்து இன்ட்ராக்ஷன் வச்சுங்க அப்படின்ற மாதிரி கானா ஜெஃபி சொல்றாரு. ஸோ அதுல தெள்ள தெளிவா முத்து சொல்லிடுறாரு, நம்ம இன்ட்ராக்ஷன் வைக்கிறதால அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம ஒவ்வொரு மூவுமே பார்த்து பண்ணணும், நம்ம டிஸ்கஷன் பண்ணா ஸ்மோக்கிங் ரூம்ல தான் பண்ணணும், வேற எங்கேயுமே பண்ணக்கூடாது. வேற எங்கேயுமே நம்ம எதார்ச்சியா உட்காந்து பேசினாலுமே அவங்க அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி நம்மளை வச்சு செய்வாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆல்ரெடி கேர்ள்ஸ் ஃபுல்லா நம்ம மேல டவுட்ல தான் இருக்காங்க, உஷாரா இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை வகுக்கிறாரு. குறிப்பா நான் ஆண்கள் சைடுக்கு தான் விளையாட போறேன், பெண்களை நம்ப வைக்கிறதா என்னோட மேட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த ஸ்ட்ராட்டஜி நடக்குது. ஆனா இந்த பெண்களோட டாமினேஷன் அதிகமாகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. ஏன்னா நேத்து கேப்டன்சி தோத்துட்டாங்க, இன்னைக்கு அந்த உப்பு மேட்ரிலையும் பேக் ஃபயர் ஆயிடுச்சுல, ரெண்டு டாஸ்க் தோதல நம்ம பேக்வேர்டு போயிட்டுமே அப்படின்ற மாதிரி பயம் இருக்கு. ஏன்னா யூனிட்டி இல்லை இல்லைன்னு பெண்கள் ஜெயிச்சது தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு.
அடுத்து ஜாக்லின் வந்து முத்துக்குமார் கிட்ட டேரக்டாவே சொல்லிட்டாங்க. முத்துக்குமார் ஒரு பாயிண்ட்ல வந்து கேட்டாரு, ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க, டிசிஷன்ல ஏன் என்ன ஆட் பண்ண மாட்டீங்க, நானும் டீம் தானே அப்படின்ற கேள்வி கேட்கிறார். சார் நீங்க டீம் தான், ஆனா உங்களை சேர்க்கறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் பெண்கள் அணியா பெண்களா டிஸ்கஸ் பண்றோம், நானும் அதுல டீம் மெம்பர் தான். இவர் வந்து டபுள் சைடு கேம் விளையாடுறாரு, இங்கேயும் நம்ப வைக்கணும், அங்கதான் கோல் பண்றது. ஸோ முத்துக்குமாரை பொறுத்தவரையும் ஆண்கள் டீமுக்காக தான் விளையாடுறாங்க, பவித்ராவை பொறுத்தவரை பெண்கள் டீமுக்காக தான் விளையாடுறாங்க. ஸோ அதனால பெண்கள் உஷாரா இருக்கிறது அவங்களோட சேஃப்டி. அதான் என்ன பண்றாங்க, முத்துக்குமார் அதிகமா டிசிஷன்ல, ஸோ பெண்களோட டிசிஷன்ல டாமினேஷன் இருக்கு, டாமினேட் பண்றாருன்ற மாதிரி ஒட்டுமொத்த பெண்களுமே யோசிக்கிறாங்க. ஒட்டுமொத்த பெண்கள் யோசிச்சு ஜாக்லின் கிட்ட சொல்ல ஆனந்திலாம் வந்து ஸ்ட்ரிக்டா அவனை அவாய்ட் பண்ணணும், இதுல மிங்கிள் பண்ண விடக்கூடாது, நம்ம டிசிஷன்ல அவன் இன்டரப்ட் ஆகக்கூடாதுன்றதுல தெள்ள தெளிவா இருந்துட்டு ஜாக்லின் ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை பாருப்பா தம்பி, நீ வந்து எங்கூட பேசுறது எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு பிடிக்கல, எங்க உன் மேல எனக்கு நம்பிக்கையே வரல, அதனால தான் நான் சொல்றேன், நீங்க எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லலாம்லங்க, ஏங்க இவ்வளவு லேட்டா வந்து சொல்றீங்கன்னா எல்லா விஷயத்தையும் ஓப்பனா சொல்லல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்டா, டைம் பார்த்துட்டு தான்டா சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் கிட்ட சொல்றாங்க. இதுக்கு நடுவுல தான் அந்த ஜெஃபி பையன் வந்து அக்கா தம்பி பாசம் இந்த ஒரு பாசம்ன்ற மாதிரி முத்துக்குமாரை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இது நடக்குது. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீ இதுதான் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அப்ப என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே, ஏன் போய் சொன்னீங்கன்னும் போது, டேய் அது இப்போ எல்லாருமே கேர்ள்ஸ் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணோம், நானா இருக்க ஓப்பனாக வந்து சொல்றேன், அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னும் போது சரி ஓகே அப்படின்ற மாதிரி இல்லாம அவரும் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. முத்துக்குமாரை பொறுத்தவரையும் ஒரே ஒரு மெயின் விஷயம் தான் அவரு. ஸோ ஜாக்லின் வந்து சொல்லிட்டு திருந்தி போயிட்டாங்க. ஏன்னா நான் டீசெண்டாக சொல்லணும், அதை ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லிட்டேன், பல பேர் சொல்ல தயங்குறாங்க, நான் ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டேன். இதுக்கப்புறம் டிசிஷன் வந்து கலந்துக்கிறதும் கலங்காத ஒரு விஷயமோ, நான் டீசெண்டாக சொல்லியிருக்கேன், நீ விலகி இருப்பேன்னு நினைப்பேன், ஆனால் நீ விலக மாட்ட போல இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. முத்துக்குமார் வந்து நைட்டு தர்ஷிதா கிட்ட ஒரு விஷயத்தை மெயினாக சொல்றாரு. என்னை பொறுத்தவரையும் ஒரு டிபேட்டுன்னு போயிட்டா நான் அந்த டிபேட்டை வெற்றி பெறதான் முயற்சி பண்ணுவேன், எத்தனை மணி நேரம் ஆனாலும் சரி, எனக்கு அந்த வெற்றியை நான் பெறணும், ஒன்று நீ ஜெயிக்கணும் இல்லை நான் ஜெயிக்கணும், யாரா இருந்தாலும் நான் விவாதம் பண்ணிக்கிட்டு ஒரு எண்டே கொடுக்க மாட்டேன்ற மாதிரி கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருப்பாருங்க லைவ்ல, விடவே மாட்டேங்கிறாரு. சும்மா யதார்த்தமான கான்வர்சேஷன் கூட வின் பண்ணணும் வின் பண்ணணுன்ற ஒரு யதார்த்தமான சுபாவம் முத்துக்குமார் கிட்டே இருக்கு. ஆனா இப்படியே ஒரு பேசிக்கிட்டே இருந்தாருன்னா இப்ப பாசிட்டிவா இருக்கிறது கூட அவருக்கு பேக் ஃபயர் ஆகி நெகட்டிவா மாறும்னு நினைக்கிறேன். பேச்சை குறைக்கலாம், ஆனா அதிகமா பேசி பேசி அவருக்கு ஆப்பாயிரமோ. இப்ப எப்படி ஜாக்லின் பேசி பேசி ஒரு சில நெகட்டிவிட்டிஸுமே அவங்களுக்கு வருதோ அதே மாதிரி முத்துக்குமாருக்கும் நெகட்டிவிட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் டீமா சேர்ந்து விளையாடுனது எங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்ற மாதிரி ஆனந்தியா இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாராட்டி புகழ்றாங்க. ஸோ நம்ம டீம் கிட்ட ஒற்றுமை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, நம்ம ஒற்றுமையை என்ன இப்போ காமிச்சிருக்கோம், நம்ம இப்போ கோஆர்டினேஷனாக டீமை வழி நடத்தி விளையாடுறது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது, இரிட்டேஷன் ஆகுறாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம கேர்ள்ஸ் பவர் என்னன்னு காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் கேர்ள்ஸ் யூனிட்டி இல்லாமல் இருந்து கேம்ஸ்னு வரும்போது யூனிட்டியாக மாறிடுறாங்க. பாய்ஸை பொறுத்தவரையும் யூனிட்டியோடு இருந்து கேம்ஸில் சொதப்பிடுறாங்கன்றது தான் தற்போதைய நிலவரம். ஸோ இதுல முத்துக்குமார் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி, இன்னொரு பக்கம் பவித்ரா எப்படி ஆண்களை நம்ப வைக்கணுன்ற மாதிரி அங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுல யார் ஜெயிக்க போறாங்க யார் தோக்க போறாங்கன்ற மாதிரி சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த லைவ் அப்டேட்ல சந்திக்கிறேன். பாய் மக்களே.